அமெரிக்காவின் அதிபராயிருந்த ஆபிரகாம் லிங்கன் ஆலயத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு பல எதிரிகள் இருந்த சமயம் அது. ஒருவர் ஆபிரகாம் லிங்கனை பார்த்து, என்ன லிங்கன் அவர்களே, எதிரிகள் பக்கமாய் கடவுள் இராமல் உங்க பக்கமாய் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு ஆபிரகாம் லிங்கன், கடவுள் எதிரிகள் பக்கமாய் இருப்பாரா அல்லது ஏன் பக்கமாய் இருப்பாராங்கிறது பிரச்சனை இல்ல, நான் கடவுள் பக்கம் இருக்கணும், அதுதான் முக்கியம்னு சொன்னாரு. எத்தகைய உண்மையான வாக்கியம்! கடவுள் அவங்களுக்கு துணை இருக்காரே, அவங்களுக்கு உதவி செய்யறாரேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். என்ன வந்தாலும் நாம கடவுள் பக்கமா இருக்கோமாங்கிறத உறுதிப்படுத்திக்கிறணும். நாம கடவுள் பக்கம் இருக்கணும்னா நாம என்ன செய்யணும்? கடவுளுக்கு பிரியமானதை செய்யணும். கடவுளுக்கு பிரியமானது என்ன? சகலவித நற்கிரியைகளும் ஆகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளணும். கர்த்தருக்கு பிரியமானவங்களா நாம இருந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கும் ஒரு வசனம் இருக்குது, அத சொல்றேன். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, எப்பவும் நாம கடவுள் பக்கமும் இருப்போம். இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்?